வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம்.
ராஜகுலதிலக பீராளு பதினான்கு லோக.
எம்பெருமான் விநாயகர் தேரில் ஆரோகணித்து வீதி வழியாக வந்து.
வந்து மண்டபம் வச்சு பாருங்க எங்களோட ஸ்கூல்.
வதரிபீட விநாயகர் தேரேற வர்ண பகவான்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிக்க வேண்டாம், யாழ்ப்பாணத்துல கொழும்புத்துறையில கொழும்புத்துறை இலந்தைக்குளம் பிள்ளையார் நினைக்கிறோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா கடந்த பதினான்காம் தேதி வருடாந்த மகோத்சவம் கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது.
இன்றைய பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி தேர் உற்சவம் வந்து மிக சிறப்பாக நடக்கிறதுக்கு அதான் நாங்க இந்த வீடியோ பார்க்க போறோம். வாங்கோ வீடியோக்குள்ள போலாம்.
பார்த்தீங்கன்னா தேரில் சுவாமி ஏறின உடனே இந்த தேங்காயெல்லாம் அடிப்பினம்.
இதுதான் நேற்று இழுக்கப்பட்ட சப்பரம், இன்றைக்கு இழுக்கப்பட போற தேர்.
வசந்த மண்டப பூசைகள் தொடங்கிட்டுது. வாங்க உள்ள பார்ப்போம்.
தேவதேவஸ்ய வக்ரதுண்ட மகாகணபதி பிரீதிகரம் நாதஸ்வர தமிழ்வார்த்தை.
சுரசுர கணபதி சுந்தரகேச ரிஷி ரிஷி கணபதி ஜன்யநாத பவ கணபதி பத்மதரி.
இப்போ பார்த்தீங்கன்னா வசந்த மண்டப பூசை முடிய சுவாமி கோயிலுக்குள்ள உள்வீதி வலம் வந்த பிறகு தேரில் ஏறி வெளி வீதி வலம் வருவார்.
பஞ்சவக்ர விக்னேஸ்வரஸ்ய பிரதற்காலச்சதுர்ஷவதின விசேஷ வசந்த மண்டப பூஜா கர்மார்த்தம் மந்திரலோக தந்திரலோக கிரியாலோக நவராத்திரைவ கிருஷ்ண பூஜா ஸ்ரீபவந்து மகாசோணம் அஸ்ய தேவதேவஸ்ய ஸ்ரீ வெங்கடாம்பியாசமேத விக்னேஸ்வரஸ்ய ஸ்தோத்திரநாமதேஸ்ய நாகேஸ்வரி நாமதேஸ்ய பத்மநாத நாமதேஸ்ய தீர்த்தமோட்ச சாம்ராஜ்யத்தியர்த்தம் சர்வே ஜனா சுகினோ பவந்து சமஸ்த சன்மங்களானி பவந்து அயம் நமः. உத்தரோத்தராவர்த்திகரஸ்து அகிலஜராஜரவஞ்ச வித்யானஸ்வர கஸ்ய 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 சேஷே கஸ்ய கஸ்ய ஸ்ரீ ஸ்ரீ வெங்கடாம்பியாசமேத பஞ்சவக்ர மகாகணபதி விக்னேஸ்வரஸ்ய வீதி பிரதட்சிண.
சுவாமி பிரீதிகரம் ராவண தோத்திரம் படித்வா.
காதலாகி கசிந்தே கண்ணீர் மல்கி ஓதுவார் உம்மை நல்லரை குய்ப்பதே வேதம் நான்கிலும் மெய் பொருளாவதே நாதன் நாமம் நமச்சிவாயவே. உலகத்தில் தாழ் வைத்த முத்தமே முதல்வா போற்றி போற்றி.
பார்த்தீங்கன்னா சுவாமி உள்வீதி வலம் வந்து முடிஞ்சு இப்போ வந்து தேர்ல ஏறுறதுக்கு தயாராகி வாரார். நேரம் வந்து இப்போ எட்டு மணி. பாருங்க, மேல இருந்து பூ தூப்படுது.
ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் மகாராஜா அதிராஜ ராஜஹம்பீர ராஜதாண்ட ராஜகுல துங்க ராஜகுல திலக பிராளு பதினான்கு லோகத்தின் அதிபதி நலாடும் நாயகன் அழகன் குல ஆனந்த சித்தன் நல்லூர் பரி காவல நரன் அண்டராதர பரஞ்சோதி நிமினை காரதன் வேலத்தின் நாயகன் குறையாத பொருளவன் முத்தமிழ் நாயகன் நல்லூர் கந்தசாமியார் பரியேறி வரா.
பார்த்தீங்கன்னா வதரிபீட விநாயகர் தேரேற வர்ண பகவான் சிறு மலை தூவி வரவேற்கின்றார். அதாவது சிறு மலைச்சாரல் ஒன்று ஆரம்பமாக இருக்கு. இப்போ இப்போ வந்து வடம் பிடிக்க வழிகிட்டாச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பக்கம் ஆண்களும் ஒரு பக்கம் பெண்களும் தேர் கொண்டிருக்கணும். பாருங்க, வடம் பிடிச்சி வந்து மண்டபப்படி வச்சு பிரசாதம் கொடுத்து கொண்டிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா கேசரி விட்டு வருது.
இதான் வந்து நான் படித்த பாடசாலை கொழும்புத்துறை இந்து மகா வித்தியாலயம். அந்த ம இது சார்பாக வந்து மண்டபம் வச்சு பாருங்க எங்களோட ஸ்கூல். இதில் பார்த்தீங்கன்னா எங்களோட இந்து மகா வித்தியாலய பிரைமரி ஸ்கூல். அதுலேருந்து எல்லா பிள்ளைகளையும் வந்து பார்த்து கொண்டிருக்கிறேன் பாருங்கள். பிரைமரி யாழ் கொழும்புத்துறை இந்து மகா வித்தியாலயம் ஆரம்ப பாடசாலை பிரிவு. அதுலேருந்து தேர் வாரதை எல்லா பிள்ளைகளுமே பார்த்து கொண்டிருக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா தேர் வந்து தேர் ஓட்டி வந்து அலைஞ்சாச்சு. பார்த்தீங்கன்னா தேர் வந்து தேர் ஓட்டி வந்தாச்சு. பாருங்க, தேர் இழுத்து முடிய யாருமே வந்து வடத்தை கீழே விட மாட்டாங்க. கொஞ்சம் வடத்தை சுற்றி வச்சு தொட்டு கும்பிட்டு தான் வந்து இதை வந்து நிறைவு செய்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா தேர் இழுத்து முடிய எல்லாருமே வந்து தேர் வடத்தை கீழே விடாமல் தொட்டு கும்பிட்டுட்டு அதே மாதிரி தேரையும் தொட்டு கும்பிட்டுட்டு கும்பிட்டு கொண்டிருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். இது கொழும்புத்துறை வதரிபீட விநாயகர் ஆலய பரிபாலன சபையின் செயலாளர் கதைக்கின்றேன். எங்களுடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கான மகோற்சவம் கடந்த பதினாலாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி பூங்காவனத்துடன் நிறைவுக்கு வர இருக்கின்றது. இன்றைய தினம் காலை நாலு முப்பதுக்கு ஆரம்பமான தேர் திருவிழா அபிஷேகத்துடன் ஆரம்பமாகி ஆறு மணிக்கு தம்ப பூசையும் ஆறு முப்பதுக்கு வசந்த பூசையும் இடம்பெற்று எம்பெருமான் விநாயகர் தேரில் ஆரோகணித்து வீதி வழியாக வந்து இப்பொழுது இருப்பிடத்துக்கு வந்திருக்கின்றார். இம்முறை எமது மகோற்சவம் மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்றது. காரணம் புதிய நிர்வாகம். அந்த வகையில் நாங்கள் பதினோரு நாட்களும் இந்த அடியார்களுக்கு மகோற்சவ தினங்களில் அன்னதானம் வழங்கினோம். அது மாத்திரமல்ல, இரவு ஐந்தாம் திருவிழாவிலிருந்து இரவும் நாங்கள் அன்னதானம் வழங்கி வருகின்றோம். அந்த வகையில் எமக்கு உதவி புரிந்த எமது ஆலயத்துக்கு வருகை தந்த அடியார்கள் அனைவருக்கும் எமது இந்த யூடியூப் Bala அவர்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நன்றி.
இதில் பார்த்தீங்கன்னா தாசா நிலையம் அமைச்சு சர்பத் மோர் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு பச்சை சாத்த போயினம். பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து பச்சை சாத்தியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்கு. பச்சை சாத்தின அப்புறம் அழகாக இருக்குன்னு பாருங்க. பச்சை சாத்தின அப்புறம் வந்து பிள்ளையார் பிடிக்கணும் பாருங்க. பாருங்க அப்படியே தண்ணி ஏற்றி ஏற்றி கொண்டு வச்ச.
தேவாரம் பாடி காட்டுவோம். ஒன்று ஒன்று
அப்பம் அமுதருடைய தொப்பி அப்பம் யாருமே.
கேட்டியார் கரும்பு இருக்கு. பாத்தீங்கன்னா கரும்பு பாறை பொழிஞ்சு அபிஷேகம் பண்ணிருக்காங்க.
ஓம் கணேஸ்வராய நம, கணகிரீடாய நம, கணநாதாய நம, கணாதிபாய நம, ஓம் ஏகதந்தாய நம, வக்ரதுண்டாய நம.
கொஞ்சம் அள்ளி போடாங்க.